வணக்கம் அன்பர்களே சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் விருச்சிக ராசி அன்பர்களே இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதனான செவ்வாய் பகவான் வக்கிரம் பெற்று ஒன்பதாம் இடத்துல அதாவது ராசிநாதன் நீச்சம் அப்படின்னாலே தியானத்தில் இருப்பதை போல எந்த கொஞ்சம் ஒரு இருக்கக்கூடிய தன்மை அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆனா அதே சமயத்தில் உங்க ராசியை குரு பார்க்கிறார் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கிறார் அப்போ நீங்கள் கெட்டுவிட போக மாட்டீர்கள் அப்போ ராசி நல்லதா இருக்காரு ஆனா முடிவெடுக்கக்கூடிய விஷயத்தில் சில தடங்களை கொடுத்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை சின்ன சின்ன தடையை கொடுத்து அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால பெரிய மனிதர்களின் ஆதரவுங்கிறது உண்டு உங்க குடும்பத்தினருடைய அதாவது அனுசரணை அப்படிங்கிறது இந்த மாதம் நல்லாவே இருக்க போகுது ஏன்னா குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை பார்த்துட்டு இருக்கு அப்போ உங்களை எந்த விதத்திலும் கீழே போக முடியாமல் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இருக்கிறது அப்போ குடும்பம் நன்றாக இருக்கு அப்போ மனைவி நன்றாக கணவன் அல்லது மனைவி உங்களை நன்றாக பார்த்து கொள்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம் அப்ப எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் கணவன் அல்லது மனைவியோட கலந்து ஆலோசனை பண்ணி முடிவெடுப்பது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஏன் இதை சொல்றேன்னா உங்க ராசி அதிபதி நீச்சமாக உட்கார்ந்திருக்கார் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம் சரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும்னா நிச்சயமாக இருக்கும் ஏன்னா குடும்பாதிபதி ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உங்கள் உங்களை பார்த்து இருக்கின்ற காரணத்தால் பொருளாதார முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டு உங்கள் முயற்சியினால் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது குடும்பத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு செயலை செய்யலாம் என்கின்ற தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுது வாக்கு பலிதம் நன்றாக இருக்க போகிறது உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கு நல்ல ஆலோசகராக இருப்பீர்கள் நல்ல புத்திமதி சொல்லக்கூடிய தன்மை என்கிறது இருக்கு இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்போ புதன் என்கின்ற கிரகம் புதனுங்கிறது யாரு புத்திசாலித்தனம் உள்ள ஒரு கிரகம் உங்களுடைய குடும்பஸ்தானத்துல வாக்குஸ்தான உட்கார்ந்து இருக்கார் அந்த புதனுங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன் ஸோ எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை சரியாக பேசி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கறது அர்த்தம் அப்ப உங்க புத்தி அறிவின் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் தன வருவாய் கிடைக்க பெறும் மூன்றாம் இடத்துல இருக்க முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருப்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த சூரியனுங்கிறது உங்களுக்கு பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் முயற்சியால தொழில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறது தனாதிபதியினுடைய பார்வை இருக்கிறது அப்போது என்ன நடக்க போகிறது அந்த குருவும் சூரியனும் இணைந்தால் சிவராஜ யோகம் இருக்கிறது அப்போ அந்த சிவராஜ யோகத்தால் அதாவது சூரியனுங்கிறது பத்தாம் அதிபதி குருங்கிறது ரெண்டாம் அதிபதி அப்போ பத்து இரண்டு கனெக்ட் ஆகும்போது என்ன தொழில் நன்றாக இருக்க போகிறது உங்களுடைய முயற்சியால உங்களுடைய திட்டத்தால அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்போ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறதுனால தொழில் வேலை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இந்த தை மாதம் இருக்கிறது அப்போ அதுவும் சூரியன் அங்கு இருக்கிறதுனால என்ன சூரியன் தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அப்ப அந்த தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் மூன்றாம் இடத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக வெளிப்படுத்தும் சூரியன் எப்படி ஒரு பிரகாசமாக இருக்கிறதோ அதே மாதிரி ஒரு தெம்பு ஒரு தைரியத்துடன் செயல்படக்கூடிய எது எது வந்தாலும் அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை கீர்த்தி கிடைக்கக்கூடிய தன்மை புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது இந்த மாதம் நான்காம் இடத்தில் சனி பகவான் சுக்கரனோடு இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கார் அப்போ சனி நான்காம் அதிபதி இந்த வீடு வண்டி வாகனத்துக்கு ஒரு காரக கிரகம் நான்காம் இடத்திலிருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு கூட நம்ம சொல்லலாம் சுகஸ்தானத்தில் கூட சில தொந்தரவு கொடுத்து கொண்டு இருந்தது இப்போ சுக்குரன் போய் அங்கே அமர்ந்திருந்து சனியை வலுப்படுத்த போகிறது அப்போது நான்காம் அதிபதி சுபத்துவமாக ஆகப் போகிறது அப்போ தந்தையின் தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கலையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இதுவரைக்கும் வீட்டிலேயே ஒரு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது வீட்டில் இருக்கவே பிடிக்கலை என்று இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களுக்கு இப்போ வீட்டில் நல்லது நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு ஏன்னா சுக்குரன் நான்காம் இடத்தில் அமர்ந்து திக்பலம் அடைகிறது நான்காம் இடத்தில் வலுப்பெறுகிறது அது நான்காம் இடத்து ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு வாகனத்துக்குரிய ஒரு இடம் தான் அப்ப வாகன துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த மாதம் உயர்வை சந்திக்கக்கூடிய தன்மை அப்போ வாகனம் சம்பந்தப்பட்ட வாகனத்தையே தொழிலாக எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் நல்லா இருக்கக்கூடிய தன்மை புதிய வாகனங்கள் அப்போ வீட்டுக்கு காரக கிரகமே அது சுக்கரன் தான் அப் வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லிக்கலாம் அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்க ராகுங்கிறது யார் ஒரு வெளிநாட்டு கிரகம் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகள் வெளியில் போய் படிக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் இருக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணும் ஒரு பிஜி படிக்கணும் ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கணும் வெளிநாட்டில் போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அட்டன் பண்ணிட்டு வரணும் சோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் அமைகிறது அஞ்சாம் இருக்கக்கூடிய ராகு அது குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் அந்நிய மதத்தினருடன் கலந்து உரையாடக்கூடிய தன்மை உங்கள் குழந்தைகள் ஹாஸ்டல் தங்கி மற்ற அதர் காஸ்ட் இருக்கக்கூடிய அந்நிய மொழி பேசுகளுடைய கலந்து பேசக்கூடிய தன்மை அவங்களோட இணைவு பெற்றுக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது நல்ல தொடர்புகளை உருவாக்கும் நல்ல நண்பர்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் எட்டாம் இடத்துல வந்து அமர்கிறது இந்த தை அதாவது தை மாதம் எட்டாம் தேதி வருது அப்போ ஆறுக்குரியவன் எட்டுல போய் உட்காரும் போது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளும் போகக்கூடாது பிரச்சனைகளை கொடுக்கும் கடன் கடனை வளர்ப்பேன் வம்பு அதாவது ஒரு எதிர்ப்பு பகைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவையில்லாத விஷயத்துக்கு போகாமல் பார்த்து கொள்வது நல்ல நல்லது வம்பு வழக்கு வருதா அந்த பக்கத்திலே போகக்கூடாது யாருக்கு சியூரிட்டி ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது இந்த மாதம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அரசு காரியங்களில் வெற்றி அதிகாரத்தில் துணை புரியும் ஏன்னா அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் நல்லதாக இருக்க போகிறது தந்தையின் மூலமாக அனுகூலங்கள் தந்தைக்கு தொழில்களில் நீங்கள் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாண்டு தனக்காரகன் லாபஸ்தானத்தை பார்க்குறதுனால எவ்வளவு முயற்சி நீங்கள் போடுகிறீர்களோ அந்த முயற்சிக்கு ஏற்ப பலனுங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக இந்த விருச்சிகராசினருக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன் அங்கு கேது உட்கார்ந்துருக்காரலா அதாவது உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது நல்லது அதாவது எப்படி லாபம் நமக்கு கிடைக்கும் எந்த இடத்துல எந்த டீலிங் வச்சுட்டா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தன்மை இந்த மாதம் அதிகமாக இருக்கும் அதே சமயத்தில் புதனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதாவது லாபாதிபதி அதே சமயத்தில் எட்டுக்குரியவனான புதன் இந்த மாதம் அதாவது தை மாதம் பதினொன்றாம் தேதி என்று மகரத்தில் போய் அமர்ந்து சூரியனோடு சேர்ந்து அமர்கிறார் அப்போ பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி ரெண்டாம் அதிபதி கனெக்டிவிட்டி ஆகுது அப்போ இந்த தை பதினொன்றுக்கு அப்புறம் பொருளாதார வளர்ச்சிங்கிறது லாபம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த பிரச்சனையும் கொடுக்க போவதில்லை ஏன் இதை சொல்கிறேன்னா ரெண்டு என்பது தனத்தை கொடுக்கக்கூடியவன் சரியா பத்துங்கிறது தொழில் பதினொன்றுங்கிறது லாபம் அப்போது தனம் தொழில் லாபம் அப்படிங்கிற அமைப்பினுடைய கனெக்டிவிட்டி இருக்கிறதுனாலையும் அந்த நல்ல யோகத்தை செய்யக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு நல்லபடியாக பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்றுக் கொடுக்கும் எட்டுக்கும் அல்லவா அப்போ எட்டு என்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது இந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்துல திடீர் வாய்ப்புகளை பெற்றுத்தரும் ஆக மொத்தம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது அந்த சூரியனுங்கிறது உங்க ராசிக்கு யாரு பத்துக்குரியவன் தொழில் சோ யாருக்கெல்லாம் நல்ல தொழில் அமையல தொழில ஒரு பிரச்சனையாகவே இருக்கு ஒரு நல்ல வேலை அமையல படித்த படிப்புக்குண்டான வேலை அமையல தந்தையின் மூலமாக சில பிரச்சனைகள் இருக்கு தந்தையினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இருக்கு அதிகாரம் செல்ல முடியல பதவி எனக்கு வருது தடைப்பட்டு போகுது இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது யாருக்கெல்லாம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு சூரிய தசா அல்லது சூரிய புத்தி நடக்கிறதோ அவர்களெல்லாம் எல்லாம் உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று அன்றைய தினம் வழிபடும்போது போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது